ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அளவற்ற அருளால் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹின் திருப்பெயர் கூறி அன்பார்ந்த ஈமானி உறவுகளே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாராந்த ரியாளுஸ் ஸாலிஹீன் தொடரிலே நாங்கள் அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்ன அந்த உபதேசத்தை நாங்கள் பார்த்து வரோம். நாலாவது அங்கமாக, உலகமே ஒன்று திரண்டு ஒரு நன்மையை அல்லது ஒரு தீமையை செய்வதற்கு நாடினாலும் அல்லாஹ் உனக்கு எழுதியதை தவிர வேறொன்றும் நடக்கவே நடக்காது என்ற செய்தியை இன்றைக்கு நாங்கள் எங்களோட சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள இருக்கிறோம். அல்லாஹ் தொடர்ந்து செய்திகளை சொல்லி கொண்டு வந்து இப்போ ரசூல்லாங்க அகீதாவை அருமை தூதர் ஸல்லல்லாஹு சிறுபிள்ளையாக இருக்கின்ற அவருடைய உள்ளத்தில் பதிய வைக்கிறார். வஅலம், சிறுவனே அறிந்து கோ, யகுலாம் இஅலம், சிறுவனே அறிந்து கொள், அன்னல் உம்மா லவ் இஜ்தமஅத் அலா அன் யன்ஃபஊக பிஷைஇன் லம் யன்ஃபஊக இல்லா பிஷை கத் கதப அல்லாஹு லக். உனக்கு ஒரு நன்மையை, சிறுவனே உனக்கு ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒட்டுமொத்த சமூகமும் ஒன்று சேர்ந்தாலும் உனக்கு விதிக்கப்பட்டது ஏதோ அதை தவிர எந்த ஒரு நன்மையும் உன்னை வந்து அடையாது. சிறுவனே, உலகமே ஒன்று சேர்ந்து, ஒட்டுமொத்த சமூகமும் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு நன்மை செய்ய நாடுறாங்க என்று சொன்னால் அந்த நன்மை உனக்கு ஆல்ரெடி எழுதப்பட்டிருந்தாலே தவிர அந்த நன்மை உனக்கு வந்து சேரவே சேராது. ஒட்டுமொத்த உலகம் எல்லாருமே சேர்ந்து ஒருத்தரை எடுத்து இவருக்கு நாங்கள் ஒரு கோடி கொடுப்போம், ஒரு வீடு கட்டி கொடுப்போம் என்று ரெடியாக நல்ல பணி. அல்லாஹ்வுத்தால் அது எழுதி இருந்தாலே தவிர அது நடக்கவே நடக்காது, அது நடக்கவே நடக்காது. அதே மாதிரி நிச்சித்தமாக அலா ஐயதுர்ரூக பிஷை, ஒரு தீங்கு செய்கிறதுக்காக எல்லாரும் ஒன்று சேர்ந்து அதுக்குரிய முயற்சி எல்லாரும் எடுத்தாலும் லம் யதுர்ருக் இல்லா பிஷை கது கதபஹுல்லாஹு அலைக். உலகமே ஒன்று சேர்ந்து ஒரு தீமையை செய்யணும் என்று ஒரு சமூகம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து முடிவெடுத்தாலும் உனக்கு அல்லாஹ் விதித்திருந்தாலே தவிர எந்த தீமையும் உனக்கு வந்து சேராது. ருஃபிஅத்தில் அக்லாம் வஜஃபத்தில் ஸுஹ்ஃப், எழுதுகோள்கள் பேனைகள் எல்லாம் உயர்த்தப்பட்டு விட்டது, ஏடுகள் எல்லாம் காய்ந்து விட்டன, ஏடுகள் எல்லாம் மூடப்பட்டு விட்டன, காய்ந்து விட்டன. இந்த செய்தி உண்மையில் ஒரு முக்கியமான செய்தி உலகத்துக்கு சொல்லுது. சின்ன பிள்ளையில மனதில் எப்படி பதிய வைக்கிறாங்கன்றதை பாருங்க. அந்த பசுமரத்தாணி போல பதிய வச்ச செய்தியில் முக்கியமான என்னென்றால், உலகமே ஒன்று சேர்ந்து நன்மையை செய்ய நாடினாலும் ஆல்ரெடி எழுதப்பட்டிருக்கணும் வரலாறு ஏற்பாட்டில். உலகமே ஒன்று சேர்ந்து தீமையை செய்ய நாடினாலும் ஆல்ரெடி அது எழுதப்பட்டிருக்கணும் வரலாறு ஏட்டில்.
பேனெல்லாம் உயர்த்தப்பட்டாச்சு, ஏடுகள் எல்லாம் காஞ்சி போச்சு. இப்போ ஏண்ட லைஃப்பில் உங்களோட லைஃப்பில் எதுவெல்லாம் நடக்குதோ அதுவெல்லாம் ஆல்ரெடி எழுதப்பட்டது தான். அது இன்பமாக இருக்கட்டும் துன்பமாக இருக்கட்டும். வல்கதிர் ஹைரிஹி வஷர்ரி மினல்லாஹி தஆலா, நல்லதோ தீயதோ எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வின் புறமிருந்து வாரதுன்ற நம்பிக்கை ஒரு மூமின்ற மனசில் ஆழமாக பதியணும். மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபில் அர்தி வலா ஃபி அன்ஃபுசிக்கும் இல்லா ஃபி கிதாபின் மின் கப்லி அன் நப்ரஹா. எந்த ஒரு தீங்காக இருந்தாலும், எந்த ஒரு நல்லது கெட்ட எதாக இருந்தாலும், எந்த ஒரு சோதனையாக இருந்தாலும், அது இந்த பூமியில் நடக்கிறதா இருக்கட்டும், உங்களோட உடம்புக்குள்ள நடக்கிறதா இருக்கட்டும், சுற்றுச்சூழலில் நடக்கிறதா இருக்கட்டும், ஃபி அன்ஃபுசிக்கும், அதாவது மாசாவ முஸீபத்தின் ஃபில் பூமியில் நடக்கிற பிரச்சனையாக இருக்கட்டும், வலா ஃபி அன்ஃபுசிக்கும், அது உங்களோட உடம்புக்குள்ள வர கிட்னியில் பிரச்சனையா, ஹார்ட்டில் பிரச்சனையா, கொலஸ்ட்ரோலா, அல்லது சரி பிளாக்குகளை எதா இருக்கட்டுமே, இல்லா ஃபி கிதாபி மின் கப்லி அன் நப்ராஹா, ஆல்ரெடி அது பதிவேட்டில் பதியப்பட்டாச்சு. அவ தாயுடைய கருவறையில் இருக்கிற நேரம், 4 மாத சிசுவாக இருக்கிற நேரம், எனக்குண்டு எது எழுதப்பட்டுச்சோ, எது ஊதப்பட்டுச்சோ, எது அல்லாஹ்வால் தீர்மானிக்கப்பட்டுச்சோ, அது என் லைஃப்பில் நடந்தே தீரும். இது உங்களுக்கிட்ட வந்துட்டால் உலகமே ஒன்று சேர்ந்து வருது என்று சொன்னாலும், குல் ல யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். நபியே நீங்க சொல்லுங்க, அல்லாஹ் தஆலா எங்களுக்குண்டு எதை விதித்தானோ எதை எழுதினானோ அது நடந்தே தீரும். இல்லாம கத்த அல்லாஹ் எங்களுக்கு எழுதாதது நடக்காது, அல்லாஹ் எழுதினது தான் நடக்கும். சுப்ஹானல்லாஹ், ஒரு மூமின் ஆழமாக நம்பணும், ஒரு இறை விசுவாசி கதிர் ஆழமாக ஏற்றுக்கொள்ளணும். பிஸ்னஸ் டல்லா உடஞ்சி போறானா உனக்கு ஆல்ரெடி எழுதப்பட்டது. போட்ட முதல் டொப்பாக பெய்த்து உச்சகட்டத்துக்கு போறியா, அல்லாஹ் உனக்கு எழுதினது. இள வயசிலே வாழ்க்கை இல்லா போகுது, அல்லாஹ் எழுதினது. நானாக தேடுறேன்னு ஒன்று இருக்குது, அல்லாஹ் நியதின்னு ஒன்று இருக்குது. எய்ட்ஸ் நோய் இதால வரும், அதுல பெய்த்து எய்ட்ஸ் நோய் வந்துட்டு போற அல்லாட கதிர்னு சொல்றதல்ல. நான் கதிர் தெளிவாக விளங்கணும். நெருப்பு சுடும், கையில போட்டு சுட்டு எல்லாம் வேணுமிட கையை போட்டு சுட்டுட்டு அல்லாட கதிரை பாருங்கன்னு சொல்லி இது மடமை. வட்டி ஹராமுட்டு தெரியும், வட்டி ஹராமுட்டு தெரியும். ஒருத்தர் வந்து வட்டி எடுத்துட்டு அல்ல வட்டி கொடுத்து கொண்டு வட்டியால் அழிஞ்சட்டுக்கு பின்னால அல்லாடே பாட்டை பாருங்கன்னு அது பிழை. குடிபானம் ஹராமுன்னு தெரியும், ட்ரக்ஸ் ஹராமுன்னு தெரியும். இதை பாவிச்சுட்டு வந்து கதிர்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளாது இஸ்லாம். இங்க என்னன்னு சொன்னால், குல்ல யஸீபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா, அல்லாஹ் எனக்குண்டு எதை எழுதினானோ அது எனக்கு வந்து அடைஞ்சே தீரும். இந்த செய்தி இமாமுனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஏன் எங்களுக்கு சொல்றாங்கன்னு சொன்னால், சிறுவனே, உலகமே ஒன்று சேர்ந்து ஒரு இன்பத்தை தர நினைச்சாலும் ஒரு துன்பத்தை தர நினைச்சாலும் அல்லாஹ் எழுதினாலே தவிர அதை நோக்கு நடக்காது. அல்லாஹ் எழுதியிருந்தா தான் நடக்கும். அந்த ஈமானிய சுடரையும் ஈமானிய பவரையும் பாருங்க. அல்லாஹ் தஆலா சூரா அல் அஹ்ஸாபில் ஒரு செய்தியை சொல்றான். வலம்மா ரஅல் முஃமினூன அல் அஹ்ஸாப், மூமின்கள் திரண்டு வருகின்ற மக்கள் கோஷ்டியை கண்டுட்டாங்க. யுத்தத்துக்காக பிரமாண்டமான படம் திரண்டு வருது. காலு ஹாதா மா வஅதனா அல்லாஹு வ ரசூலு, இதுதான் அல்லாஹ்வும் தூதர்களுக்கு வாக்களிச்ச படை திரண்டு வாராங்க. வஸதகல்லாஹு வ ரசூலு, அல்லாஹ் தூதர் உண்மையே சொன்னாங்க. வமா ஸாதஹும் இல்லா ஈமானம் வ தஸ்லீமா. அந்த பிரமாண்டமான படை அவங்களுக்கு எந்த அச்சத்தையும் கொடுக்கல, அவங்களுக்கு ஈமான் அதிகரிச்சிச்சு, அவங்களுக்கு நிம்மதியை கொடுத்துச்சின்னு அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்றதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லதீன கால லஹுமுன் நாஸ் இன்னன் நாஸ கத் ஜமஉ லக்கும் ஃபக்ஷௌஹும். மக்கள் கொஞ்சம் பேர் வந்து சொல்றாங்க, எல்லாரும் திரண்டுட்டாங்கப்பா, முழு ஊருமே ஒன்று உங்களுக்கு எதிராக ஒன்று சேர்ந்தாச்சு, முழு ஊருமே உங்களுக்கு ஒரு எதிராக ஒன்று சேர்ந்தாச்சு என்று சொன்னால் ஃபக்ஷௌஹும் பயந்துக்கோங்க, எல்லாம் திரண்டு வராங்க, நீங்க முடிஞ்சு உங்களோட எல்லாம் முடிஞ்சு என்று சொன்னால் ஃபஸாதஹும் ஈமான், அவங்களுக்கு ஈமான் அதிகரிக்கும். வக்கால ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அவங்க சொல்லுவாங்க அல்லாஹ்வே போதுமானவன், பொறுப்பு சாட்டுவதற்கு மிக தகுதியானவன் அவனே என்று அவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் தஆலா குர்ஆன்ல சொல்றாங்க. உண்மையிலே உலகமே ஒன்று திரண்டு இன்பத்தை கொடுக்க நினைச்சாலும், உலகமே ஒன்று சேர்ந்து துன்பத்தை கொடுக்க நினைச்சாலும் எழுதினா தான் நடக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அங்க நெருப்புல தூக்கி போடப்படலையா? போடப்பட்டாங்க. அவங்களுக்கு இருந்த ஒரே நம்பிக்கை என்ன தெரியுமா? இது நான் அநியாயமா போடப்படுறேன். அவங்க எந்த அளவுக்கு உறுதியா இருந்தாங்கன்னா அல்லாஹ் என்ன நிச்சயமா காப்பாற்ற நம்பிக்கை அவனுக்கு இருந்துச்சு. இப்ராஹிம் ஹீன உல்கிய ஃபின்னார் கால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். நெருப்பு குன்றத்தை தூக்கி போடப்படுறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க என்ன தெரியுமா? அல்லாஹ்வே போதுமானவன், எங்களுக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவன்தான் பொறுப்பு சாட்டுறதுக்கு மிக தகுதியானவன் என்று அவங்க சொன்னாங்கன்னு சொன்னால் இதுக்கு பின்னால் இருந்து என்ன தெரியுமா? ஈமானிய பலம். அப்போ ஒரு மூமினை பொறுத்த மட்டுக்கும் அவன் எப்பவுமே கதிரை மீறி போக மாட்டான். அதாவது சிறுவனே, எல்லாரும் ஒன்று சேர்ந்து அலா ஐயம் ஃபௌக பிசைன் லம் யன்ஃபௌக இல்லா பிசைன் கத் கதப அல்லாஹு லக், எல்லாரும் ஒன்று சேர்ந்து உனக்கு நல்ல நல்லது நாடினாலும் அது உனக்கு ஒரு எழுதப்பட்டு தான் இருக்கணும். வையதுர்ருக்க இல்லா பிசைன் கத் கதப அல்லாஹு அலைக்கும், தீங்கொண்டு செய்ய நாடினாலும் உலகமே ஒன்று திரண்டாலும் உனக்கு அது எழுதப்பட்டிருக்கணும். எழுதப்பட்டிருந்தா தான் நடக்கும். இப்போ எங்கட ஈமான் பவர் ஆகும். யாராச்சும் ஒன்று சொன்னா பேசாம போங்கப்பா, அல்லாட ஏற்பாட்டில் இருந்தால் உலகமே ஒன்று சேர்ந்தா தடுக்கலாம், இல்லை நான் ஏதோ ஒன்று செய்ய போறேன், நீங்கள் செய்யறேன்னா செய்யுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் அல்லாஹ் எழுதியிருந்தால் மட்டும்தானே நடக்கும். அல்லாஹ் நாடினால் எதுவோ அது நடந்தே தீரும், அவனுடைய நாட்டமில்லா எதுவும் நடக்காது. இப்போ இந்த இடத்துல ஒரு சுருக்கமாக ஒரு செய்தியை சொல்லிக்கொள்கிறேன். எங்களுடைய இலங்கை திருநாட்டை பொறுத்த மட்டுக்கும் இந்த வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு எல்லாரும் செய்யட்டும். ஏதாச்சும் கதிரண்டு இது அல்லாட கதிரண்டு தெளிவாக விளங்கினத்துக்கு பின்னாலேயும் சிறுக்க நோக்கி படையெடுத்து போகிற மக்களை நாங்கள் பார்க்குறோம். இது அல்லாட நியதின்று தெளிவாக விளங்கினதுக்கு பின்னாலேயும் இணை வைப்பின் பால் போகிற மக்களை பார்க்கணும். நோய்க்கு பார்க்கணும், பேய்க்கு பார்க்கணும். எத்தனை தடவை இதை சொல்லியிருப்பேன். ஏன்டா ஈமான் அவ்வளோ பலகீனப்படுது?
அல்லாஹ் தஆலா ஒரு பயங்கரமான நோயை கொடுக்குறான். இங்கிலீஷ் மருந்து எடுங்க, ஹோமியோ செய்யுங்க, யூனானி செய்யுங்க, வேறு வேறு மெடிசன் செய்யுங்க, அக்யூபஞ்சர் செய்யுங்க, எல்லாம் செய்யுங்க. இதையெல்லாம் மீறி அது குணமாகவே இல்லைன்னு சொன்னால் நோய்க்கும் பார்க்கணும் பேய்க்கும் பார்க்கணும்னு சொல்லி அல்லாட கதிரை மீறி ஹராத்தில் போகிற மக்களை நான் பார்க்குறோம். ஜின் வசியத்துன்னு சொல்லி ஜின்னை வசப்படுத்திக்கிறேன் அந்த மக்களை நோக்கி போகிறாங்க. அல்லாஹ்க்கு இணை வைக்கிற விஷயத்தில் கால் வைக்கிறாங்க. தேசிக்கா பூசணிக்கா தாயத்தை தகடுன்னு போகிறாங்க. இது என்ன தெரியுமா? கதிர் சம்பந்தமான பூரண நம்பிக்கை இல்லாமல் நடக்கிறது. இங்கே அதாவது அல்லாட தூதர் அந்த பிஞ்சு வயசுல பதிய வைக்க விரும்பியதெல்லாம் பதிய வச்சதெல்லாம் என்ன தெரியுமா? உலகமே ஒன்று திரண்டு நன்மை செய்ய நாடினாலும் உலகமே ஒன்று திரண்டு தீங்கு செய்ய நாடினாலும் அல்லாஹ் எழுதினது மட்டும்தான் நடக்கும் என்று சொல்லி போட்டுட்டு ருஃபியத்தில் அக்லாம் வஜஃபத்தி சுஹ்ஃப், பேனைகள் எல்லாம் உயர்த்தப்பட்டாச்சு, ஏடுகள் எல்லாம் காஞ்சி போயாச்சு, மூடப்பட்டாச்சு, இதுக்கு பின்னால் எழுதப்பட்டது கொண்டும் இல்லை. சுபஹானல்லாஹ். ஒரு 30 வயசுள்ளொத்தர் இதை கேட்குறீங்களா? உங்களோட வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்துட்டு போகுதோ, இது என் ரப்பு எனக்கு ஆல்ரெடி எழுதியது தான் என்ற திருப்தி கொள்வீங்களாக இருந்தால் அதுதான் இந்த ஹதீஸங்கிட்ட எதிர்பார்க்கக்கூடியது. வல்லவன் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் சுன்னாவை ஆழமாக மனதில் ஏற்று வருகின்ற இன்பமோ துன்பமோ எல்லாம் அவன் புறமிருந்து வருகின்றது என்ற உறுதியான எண்ணத்தோடு ஏற்று வாழக்கூடிய பண்பையும் பக்குவத்தையும் அல்லாஹ் எல்லோருக்கும் தந்துருவானாக. அக்கூலு கோலி ஹாதா வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எஸ், அப்செட் ஆனோ உஸ்தாத்? இந்த இதடுங்க உஸ்தாத், என்ன சொல்லுங்க அப்போ? இந்த இது என்ன, இந்த ஸ்பீச்சை போடுங்க, இதில் இந்த ஃபேஸ்புக்கோட ஃபோனில் ரெக்கார்டிங் போடுங்க, அப்படி வாட்ஸ்அப்புக்கே போடுங்க, அப்படி உசாமா டாக்டர் அங்கே இஃபாமா ஜிஆர் ஜிஜினாக்கள் அனுப்பிட்டு விடுங்க. சார் என்ன சொல்லுவோம்?